மீன் வாங்கியிருக்கிறோம், வாவல் மீன், மத்தி மீன். இங்கே பாருங்க, அண்ணன் வெட்டிகிட்டு இருக்கா. அப்படி
இவர்கிட்ட தான் ரெகுலரா வாங்குவோம்.
அண்ணன்கிட்ட தான் ரெகுலராக வாங்குவோம். பேர் என்ன பேர்? பேர் மாணிக்கம் ஒரு பேர். அண்ணன்கிட்ட தான் ரெகுலராக வாங்குவோம். நல்லாயிருக்கும் மீன்லாம்.
அந்த பொம்மையில அந்த கதறி மாடிக்கொண்டு
கொஞ்சம் சன்னாக போடும் தலைவரே.
நேற்று தோண்டி கொடுத்தாங்க.
இதில் வெட்டணும் நம்மளுக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா மீனும் கொடுத்து வெட்டி கொடுத்துருவாரு. வெட்டுறதுக்கெல்லாம் காசு இல்லை, மீன் தான் அது காசு. வீட்டில் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பக்கத்தால் பாருங்க, மீன் வறுக்கிறதுக்கு மீன் குண்டா வச்சுருக்குறாங்க. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுதான் மக்களே எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். வாங்க நான் மீன் போடலாம். மீன் குழம்பு வந்து தெரியாதவங்களுக்குலாம் எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வைங்க, அல்டிமேட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மீன் வறுக்க ஆரம்பிக்கலாம். வறுக்க சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீனை தூக்கி போட்டுக்கலாம். வாங்க வறு வறுக்கலாம் நம்ம. பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு மீன். இந்த மீன் சாப்பிடலாம், பல்காவாக இருக்குது. ஆஹா, சூடாக இருக்குது. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? ஏழைகளின் மந்திரம். அடடா, இதுவே எங்கள் பாப்பா சொல்லுவா, கேளுங்க எப்படின்னு சொல்லுவா. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குது
டடாடா சொல்லவா வேணும்.
பார்த்தீங்க பாருங்க, எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுமா.
நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இந்த பாப்பா தாத்தா குடு.
உண்மையை சொல்லு, பொய் சொல்லாது.
நல்லா இருக்கு. நல்லா நான் வைக்கிற மாதிரி வச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இன்றைக்கி சண்டே விளாக். சண்டே என்ன ஸ்பெஷல் அதுதான் இன்றைக்கி விளாக். பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம சேனலில் வந்து சமையலில் வந்து யதார்த்தமான சமையல் தான் இருக்கும். அப்படியே எங்கள் வீட்டில் என்ன மாதிரி வே பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். சும்மா பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் பண்ணிலாம் பண்ண மாட்டோம். எப்படி இருக்கோ அப்படியே நம்ம காட்ட போகிறோம். யதார்த்தமாக இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் யதார்த்தமாக பண்ண போகிறோம். இன்றைக்கி என்னென்னா சண்டே ஸ்பெஷல். சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி மத்தி மீன் அரை கிலோ வாங்கி குழம்பு வைக்கிறோம். வாவல் மீன் ஒரு மூணு கிலோ வாங்கி நம்ம வறுவல் பண்ணுறோம். இன்றைக்கி அதான் வீடியோ பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணி. சரி, இப்போ வாங்க நம்ம மீன் வாங்கினது பார்த்துக்கலாம். பார்த்துட்டு வந்துட்டு நம்ம அடுத்தது வறுக்கிறத ஆரம்பிக்கலாம், குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கிறோம். வாவல் மீன், மத்தி மீன். இங்கே பாருங்க, அண்ணன் வெட்டிகிட்டு இருக்கா. அப்படி
இவர்கிட்ட தான் ரெகுலரா வாங்குவோம்.
அண்ணன்கிட்ட தான் ரெகுலராக வாங்குவோம். பேர் என்ன பேர்? பேர் மாணிக்கம் ஒரு பேர். அண்ணன்கிட்ட தான் ரெகுலராக வாங்குவோம். நல்லாயிருக்கும் மீன்லாம்.
அந்த பொம்மையில அந்த கதறி மாணிக்கம் பெரு
பாருங்க, இன்னைக்கு மத்தி மீன் கொண்டு வந்தார்.
அதே மாணிக்கம்
பேக் கேமரால காட்டுங்க.
அப்புறம் இன்னைக்கு மத்தி மீன் கொண்டு வந்தார். அப்புறம் பார்த்துங்க, மத்தி மீன், வாவல் மீன். நாங்கள் வாவல் மீன் மத்தி மீன் வாங்கியிருக்கோம், வெட்டிகிட்ருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காவலுக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் மீன் தான் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், மத்தி மீன் வாவல் மீன் வாங்கியிருக்கிறோம்.
இருந்துச்சுன்னா
தெரியுதுங்களா? பாருங்கள், மத்தி மீன் வாவல் மீன் தான் கொண்டு வந்திருந்தார். பாருங்கள், மத்தி முடிஞ்சுது, வாவல் மீன் ஒன்று தான் இருக்குது. நாங்கள் தான் வாங்கினோம். பார்த்தீங்கன்னா வாவல் மூணு கிலோ வாங்கியிருக்குது. மத்தி ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கிறோம் குழம்புக்கு. வெட்டிகிட்டு இருக்காரு. அண்ணன் பேர் மாணிக்கம், அவர்கிட்ட தான் ரெகுலராக வாங்குவோம்.
மீனை எடுத்து உள்ள வைக்கிட்டா
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா அவங்க முகத்தை காட்டுச்சிருக்கு.
நானும் வைக்கிட்டா மாமா?
வேறு அண்ணன் தான் வந்து ரெகுலராக மீன் நம்மளுக்கு கொடுப்பாரு.
மாமா என் கையில ஒரு பீஸ்
கொஞ்சம் சன்னாக போடும் தலைவரே,
மொத்தம் திறந்து கொடுத்தாங்க.
இதில் வெட்டணும் நம்மளுக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா மீனும் கொடுத்து வெட்டி கொடுத்துருவாரு. வெட்டுறதுக்கெல்லாம் காசு இல்லை, மீன் தான் காசு. எத்தனை வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா இருபத்தஞ்சி வருஷங்களா?
இருபத்தஞ்சி வருஷம்
இருபத்தஞ்சு வருஷமாக பண்ணுறாரு அண்ணன். முகத்தை காமிச்சிருங்கண்ணா.
எங்கே போகுது?
இதா யூடியூப்பில் யூடியூப்பில் போடுறது.
யூடியூப்ல
யூடியூப்பில் டிவியில் இதில் வருவீங்க, டிவியில் யூடியூப்பில் செல்லை அடிச்சிங்கன்னா வரும் பாருங்க.
எந்த டிவியில்? நமக்கெல்லாம் தெரியாது.
பையன்கிட்ட சொல்லுங்கள், டிஎஸ் ஆர்பிட் அடிச்சிங்கன்னா வரும், அதில் நீங்கள் வருவீங்க.
அது தர்ஷன் சிவானியில பாருங்க, செம்மையா லைவ்ல என்னென்னமோ போட்டு வந்தாங்க மாமா கவர் பண்ண சொல்லுவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. யூடியூப் இந்த இது
கத்தியா அங்க வந்தாங்க மாமா கத்தி சொல்லுவாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் சண்டை மாட்டேன் தலைவரே. ஆ ஆ ஆமாம், என்ன வேணும் இது வேணும்.
ஆனா என்ன வேணாம், நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊட்டி இருக்குது.
ஏ அந்த அக்கா வேண்டான்ட்டாங்கம்மா.
செப்பல் போட்டு
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஏரியா. இந்த ஏரியா தெரிஞ்சால் கண்டுபிடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் மீன்காரங்கிட்ட மீன் வாங்குவீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அண்ணங்கிட்ட தான் ரெகுலராக வாங்குவோம். அண்ணங்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் வாங்கிட்டு இருக்கிறோம். நல்லாயிருக்கு மீன். பாரு, கடைசி ஒரு மீன் வெட்டுறாரு, அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்து மத்தி வெட்டுவார், அவ்வளோதான். இதெல்லாம் கத்தி சரியில்லையா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு முதல்ல பார்த்துக்குங்க. குழந்தைங்க வந்து விளையாண்டுருக்குறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அம்மா வந்து உட்காந்து வெங்காயம் பூண்டில் உரிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், வெங்காய பூண்டில் அம்மா உரிச்சிட்டு இருக்கிறாங்க.
தக்காளி இருக்கிறது
எதுக்கு இப்போயே வெங்காய பூண்டில் உரிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே உரிச்சு கொடுத்துட்டாங்க மீனுக்கு. இருந்தாலும் எதுக்குன்னா அவங்க வந்து நாளைக்கு இடையில இந்த மாதிரி ஏதாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தேவைப்படும், ஏதாவது சமையலுக்கு தேவைப்படும்.
இது நாளைக்கு.
அதுக்கு இப்போவே இந்த மாதிரி உரித்து இஞ்சி பூண்டில் உரித்து அரைச்சி டிப்பரில் மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டுக்குவாங்க. முதல்ல மெயினாக பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் மஞ்சத்தூள் போட்டு அரைப்பாங்க. அப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க ஃப்ரிட்ஜில். வேணுங்கிறப்ப எடுத்து போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி தான். ஓகே, ஏன்னா நம்ம கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி நேச்சுரலாக அரைச்சி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்பவுமே யூஸ் ஆகிக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன் பார்த்தா டீ பாட்டிருந்தேன். சரி, அப்போது நம்ம மீன் குழம்பு மீன் பார்த்தீங்கன்னா நம்ம மத் குழம்பு செய்கிறாங்க, மீன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல் செய்கிறாங்க. அதான் இப்போ வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கிறேன். வாங்க பாருங்கள், வீட்டில் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பக்கத்தால் பாருங்கள், மீன் வறுக்கிறதுக்கு மீன் குண்டா வச்சுருக்கிறாங்க. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுதான் மக்களே எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். வாங்க நான் மீன் போடலாம். மீன் குழம்பு வந்து தெரியாதவங்களுக்குலாம் எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வைங்க, அல்டிமேட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் சேனல் சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து மீன் குழம்பு செய்கிறத வந்து பாருங்கள். இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. இதான் சண்டே ஸ்பெஷல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒய்ஃப் வந்து எங்கள் மீன் குழம்புக்கு மீனை போடுறாங்க, வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு பாருங்கள், குண்டால வந்து எண்ணெய் ஊற்றிட்டாங்க பாருங்கள்.
அங்க வந்து பாரு, சிவன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு மீன் குண்டால எண்ணெய் ஊற்றிட்டாங்களா? இப்போ வந்து நம்ம மீனை போடலாம் அப்படின்னு நினச்சா நம்ம மீன் பச்சை மீன் தான் போடணும், மற்ற மீன் போடல. அவங்க குழம்புக்கு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து இப்போ மீன் போட்டாங்க பாருங்க. இப்போ வந்து என்ன மீன் போடுறாங்கன்னா வாவல் மீன் மண்டை அந்த சதை பீஸ்லாம் போடுறாங்க. ஏன்னா வாவல் வந்து வேகிற கொஞ்சம் லேட்டாகும், மத்தி வந்து சீக்கிரமாக வெந்துடும். மத்தி பாருங்கள், மத்தியெலாம் கழுவி நீட்டாக வச்சுருக்குது. அதனால் மத்தி வந்து கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வாவலோட அந்த தலை அந்த வாவல் பீஸ்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். என்றைக்குமே நீங்கள் மீன் வைக்கிற மாதிரி இருந்தால் தலையை போட்டு வைங்க, தயவுசெய்து தலையை மீன் தலையெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். கூட கொஞ்சம் சதையும் போட்டுக்கோங்க. பாருங்க, இப்படி கீரல் போடுங்க. இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சிங்கன்னா அரு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட இந்த மாதிரி பீஸெல்லாம் கொஞ்சம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், மத்தியும் போட்டால் அல்டிமேட்டாக இருக்கும். என்னடா ரெண்டுமே கலந்து போகிறேன்னு நினைக்காதீங்க, நாங்கள் அப்படி தான் போடுவோம், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஓகே, இப்போ எல்லாம் போட்டாச்சு பாருங்கள்.
ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்தி வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா மத்தி வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் மத்தியை கடைசியாக போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுக்கிறதுக்கு பக்கத்தாலேயே நம்ம வடை சட்டி வச்சு மீன் மீன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது நல்லா காயுதா, வாங்க நம்ம மீனை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுத்தது மீன் வறுக்கிறதுக்கு மீனை பாருங்கள், மசாலா போட்டு ஊற வச்சுருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன போட்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், அப்புறம் மிளகு மிளகு சீரகம் மட்டும் அவங்க நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக போட்டு அரைச்சிட்டோம். அப்புறம் வெங்காயம் ஒரு நூறு கிராம் இல்லை ஐம்பது கிராம் போட்டுருக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கங்க. எடுத்து போட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க வறுவலுக்கு மசாலா. ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மீன் வறுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீனை தூக்கி போட்டுக்கலாம். வாங்க வறு வறுக்கலாம் நம்ம. பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. மீனை போட்டுக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சன்னமாக வச்சா தான் அந்த வடை சட்டி வந்து சூடாகும். ஸ்பீடாக சுட்டால் அந்த வடை சட்டி நல்லா சூடாகி பாருங்க, மீனே கருகிரும். பாருங்க, வறுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஒய்ஃபு தான் வறுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மத்தி போட்டுக்கலாம். பாருங்கள், மத்தி உள்ளே இறக்குறோம். பாருங்கள், என்னதான் நீங்கள் மீன் போட்டாலும் அந்த மத்தி போட்டால் தான் அந்த வாசம், மீன் குழம்பு வாசம் பட்டை கலப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வாசம் அப்படி இருக்கும். இப்போலாம் மீன் எங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வாசம் அடிக்குது. மீன் வாசம் தெரியுதில்ல, மீன் ஒரு வாசம் தெரியுதில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
மீனே இதாகி போச்சு.
மீனெல்லாம் முதல்ல தான் மீன், இப்போலாம் மீன் சரியில்லை,
எல்லாம் மருந்து போட்டுடுறாங்க.
மருந்தும் போட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்குது வாங்கி சாப்பிட்றக்கே.
பணத்துக்கு போடுற மருந்து போடுறதுனால மீன் பார்த்தாலே
நம்ம போய் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு கடையில் போய் நேச்சுரலாக வாங்கி சாப்பிட்டா தான் அந்த மீன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் விற்கிற இடத்துல போய் மீன் வாங்கணும். மீன் பிடிக்கிற இடத்துல போய் மீன் வாங்கி வாங்கி சாப்பிட்டா தான் மீன் ஒரிஜினல் மீன் சாப்பிட முடியும். இங்கெல்லாம் நம்ம ஒரிஜினல் மீனுங்கிறது சொல்ல முடியாது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த மீன்லாம் வந்து வேகட்டும். மீன்லாம் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி என்னங்கிறது காட்டுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? வாங்க நம்ம சாப்பிட்லாம். முதல்ல பாருங்கள், அப்படியே மீன் வறுவல் காட்டுறேன் பாருங்கள். மீன் வறுவல் ரெடி. இன்றைக்கி நம்ம வந்து வித்தியாசமாக பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மருத்துவ குணம் கொண்ட மசால் போட்டு நம்ம மீன் வந்து வறுத்துருக்குறோம். அதுதான் இன்றைக்கி மீன் டேஸ்ட்டாக இருக்க போகுது. வாங்க நம்ம முதல்ல மீனை பிச்சுக்கலாம். பிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மீன் சாப்பிட்லாம். பல்காவாக இருக்குது. ஆஹா, சூடாக இருக்குது.
சாப்பாடு ஆட்டோக்கு
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
சோறா போடு.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போ. ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாமா? மசாலா நான் போட்டது நல்லா தான் இருக்கும். சொல்ல வேணும்.
மீன் மீன் எடுத்து காட்டல.
வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி சாப்பிடலாமா?
இப்போ சாப்பிடுறோம்.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வஞ்சரம் சாப்பிட முடியாதவங்களுக்கெல்லாம் வாவல் வந்து வஞ்சரத்துக்கு நிகரான ஒரு ச மீன் தான். ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும், முள் அவ்வளோவா இருக்காது, பெரிய முள் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி கொடுக்கலாம். ஏழைகளின் வஞ்சரம்னா வாவல். ஓகே,
மடிச்சு
என்னதான் இருந்தாலும் வஞ்சரம் மாதிரி வரதா அது. என்ன பார்த்தீங்கன்னா எந்த மீனாலும் தான் சொல்கிறேன், அதாவது பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதிரி வறுத்தாதான் டேஸ்ட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா வாவலாக இருக்கட்டும், மத்தியாக இருக்கட்டும், ஜிலேபியாக இருக்கட்டும், கட்லாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்தந்த மீன் ஒரு ஒவ்வொரு டேஸ்ட்டு. ஆனால் அடிச்சுக்க முடியாத டேஸ்ட்னா நம்ம வாவல். ஏழைகளின் மந்திரம். அடடா, இதுவே எங்கள் பாப்பா சொல்லுவா, கேளுங்க எப்படின்னு சொல்லுவா. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குது
டடாடா சொல்லவா வேணும்.
பார்த்தீங்க?
கிரீம் கிரீம் நான் கிரீன் கலர்
குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். மீன் கொஞ்சம் தான் இருக்கும், ரொம்ப மீன் முள் கொஞ்சம் தான் இருக்கும். இந்த மாதிரி மீன்லாம் குழம்பு கொடுங்க.
குழம்பு
இந்த மாதிரி வாவல் மீன்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, நல்லது உடம்புக்கு. ஓகே வாங்க அடுத்து மீன் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட போகிறோம்.
கலக்காது கலக்காது.
இங்கே பாருங்க, அடாடாடாடாடா, அந்த மீனுக்குமே அந்த சாப்பாட்டுக்குமே வறுவலுக்குமே அடாடாடாடாடா முறுக்கு வேணுங்க என்ன பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா பாப்பா, இந்த நீ சாப்பிடு.
அப்பா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் அம்மா சாப்பிட்றாங்க. எங்கள் அம்மா குழம்பு வச்சு இருக்குது, எங்கள் ஒய்ஃபு தான் வச்சாங்க. எங்கள் அம்மா சாப்பிட்டு சொல்லிட்டோம் எப்படி இருக்குது பாருங்க. எப்படிங்க சாப்பிட்டு சொல்லுமா?
நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இந்த பாப்பா தாத்தா குடு.
உண்மையை சொல்லு, பொய் சொல்லாது.
நல்லா இருக்கு. நல்லா நான் வைக்கிற மாதிரி வச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அல்டிமேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பார்த்தாவே தெரியும் குழம்பு எப்படி இருக்குன்னு.
குழம்பே நல்லா இருக்கு பார்த்தா.
சொல்ல வேணும் உங்களுக்கு. பாருங்க பையனுங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் பாருங்கள் எங்கள் அப்பா காட்டுறேன் பாருங்கள்.
அப்பா காட்டி.
எங்கள் அப்பா தான் சாப்பிட்ருக்காரு.
அட்டகாசமாக சூப்பராக இருக்குது.
அம்மா
பார்த்துக்க, எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவருக்கு தான் போட்டு கொடுத்து மரியாதை கொடுத்துருவோம்.
அம்மா
பார்த்து
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
யாராச்சும் ஒருத்தர் மீனோட
பாருங்க, அம்மா வறுவல் மீன் சாப்பிட போகிறாங்க. வறுவல் மீன் எப்படி இருக்குன்னு சொல்லிடு டேஸ்ட்.
மண்டைமா, எனக்கு மண்டை.
மண்டமா
இந்த மாதிரி வறுவல் போட்டு செய்யுங்க. ஒரு நாள் வீடியோ வேணுன்னா எங்கள் சைடில் கொடுக்குறேன் பாருங்க.
மசாலா அருமையாக இருக்கு மணிடா.
அருமையாக இருக்கா பாருங்க. பையன் மீன் மண்டை பையனுக்கு என்னம்மா?
காரமெல்லாம் கரெக்டாக நல்லா இருக்குது. காரமெல்லாம் கரெக்டாக நல்லா இருக்குது.
ஓகே பாருங்க, எனக்கு போட்டிருக்கிறாங்க, நம்ம சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க,
பசி ஆயிடுச்சு, அதான் எல்லாம் சாப்பிட்ற சாப்பிடலாம்.
<laughs> சாப்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பசிக்குது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு
மீன் மீன்
ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம மீன் குழம்பு அம்மா சொன்ன மாதிரி நல்லா இருக்குமா, சாப்பிட்டு பார்க்கலாமா? ஆஹா, என்னதான் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மீன் குழம்பு மாதிரி வராது. அம்மா செய்கிற மீன் குழம்பு மாதிரி வருமா? வாங்க பிழைஞ்சி சாப்பிட்லாம். மீன் குழம்பு என்றைக்குமே பட்டுப்படாத மாதிரி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க சாப்பிட்லாம். ஆஹா, மத்தி போட்டதுக்கு தான் டேஸ்ட்டு. மத்தி போட்டனால அந்த குழம்பே வேறு மாதிரி ஆகிப்போச்சு. யார் யாருக்கு மத்தி மீன் பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மத்தி மீன்லாம் அடிக்கடி சா கிடச்சா சாப்பிடுங்க, விட்டு விட்டுறாதீங்க. மத்தி மீன்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க. தயவுசெய்து மத்தி மீன் சாப்பிடுங்க.
நீங்க தாத்தா கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி சின்ன வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நான் வறுவல் எப்படின்னு சொல்லிட்டேன், மீன் குழம்பு எப்படின்னு சொல்லிட்டேன். நல்லா தான் இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி வீடியோ போடலாமா, நேச்சுரலான வீடியோ போடலாமா, இல்லை எப்பயும் போல வீடியோ போடலாமா, கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
சூப்பரா இருக்கே மக்களே, நீங்களும் வாங்கி தின்னுங்க, செமையா இருக்கு.
சூப்பராக இருக்கா? பாய்.
கெட்டு போனதெல்லாம் இல்ல. ஓகே,
கெட்டு போன டேஸ்ட் சூப்பராக இருக்கு குழம்பு.
மம்மி வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
செம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.